Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தாங்க. பார்த்த உடனே அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், அதை பற்றி பேசணுங்கிறத வீடியோ பதிவு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, ஓகேவா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தமிழ் இருக்குல்ல, பெரியாரிஸ்ட் Sathyaraj அவர்கள் பயங்கரமாக ஒரு மேடையில் thirumavalavan இருக்காரு. அந்த மேடையில் தான் அதாவது ஜாதி ஒழிக்கணும், ஜாதி ஒழிப்பே உண்மையான தமிழ் தேசியம் அப்படி பேசினார். உடனே மேடையில் இருந்த thirumavalavan அப்படியே எந்திரிச்சு கையை மேலே தூக்கி எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க கை தட்டுங்க அப்படின்னு சொல்லி அப்படி பயங்கரமாக உற்சாகம் துள்ளி குதிக்கிற மாதிரி அப்படி கத்தி சந்தோஷப்பட்டாரு. அதை பார்க்கும்போது அப்போ உண்மையிலே உங்களுக்கு ஜாதி ஒழிக்குங்கிற என்ன இருக்குல்ல, தமிழ் தேசியம் உண்மையான தமிழ் தேசியம்னா ஜாதி ஒழிக்கணும் அப்படி தான் சொல்றீங்க. ஸோ அப்போ அந்த ஜாதியை ஒழிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்க வேண்டியதுதானே? அதாவது உண்மையிலேயே ஒரு ஜாதியை ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்? அரசாங்கத்தால் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையுமே ஜாதி அடிப்படையை பிரித்து கொடுக்கக்கூடாது. இந்த ஜாதியை பார்த்து பிறப்பின் அடிப்படையில் கூட ஜாதி அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு வேண்டாம், ஜாதியை யாரும் பார்க்கக்கூடாது, ஜாதிங்கிற வார்த்தையை அரசாங்கத்தால் பயன்படுத்தப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை முன்மொழிக்கிறதுக்காக நீங்கள் போராடலாமே. ஜாதி ஒழிப்பு தானே உண்மையான தமிழ் தேசியம். அப்புறம் ஜாதி ஒழிக்கணும்னா இப்படி தான் ஒழிக்க முடியும், இல்லைன்னா வேற எந்த வகையிலும் உங்க ஜாதி ஒழிக்க முடியும்? இல்லை, ஜாதியை ஒழிக்கணும் ஒழிக்கணும் எல்லாருமே காலங்காலமாக கத்துறீங்க. ஜாதி ஒழிக்கிறதுக்கு உண்டான முதல் ஸ்டெப்பே இதுதான். எங்க ஒரு சின்ன பையன் ஸ்கூலுக்கு போகும்போது கவர்மெண்ட் உடனே உன்னோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உன்னோட கம்யூனிட்டி என்ன கேட்குறாங்க. அப்புறம் எப்படி ஜாதி ஒழிக்க முடியும்? இல்லை, ஜாதியை ஒழிக்கணும்னா சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். எல்லா அரசியல் தலைவர்களும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதாவது விகிதாச்சார அடிப்படையில் கரெக்டாக கொடுக்கணும், கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு பொங்குறீங்கல்ல. சிம்பிளானு கேட்குறேன். இப்போ நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாச்சுன்னா என்ன நடக்கும்? ஸோ அப்பவுமே ஏதாவது ஒரு ஜாதி அதிக எண்ணிக்கையிலும் இன்னொரு ஜாதி குறைவான எண்ணிக்கையிலும் வருமா வராதா? எல்லாருமே சமமாக வர மாட்டாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அதுக்காண்டி தானே, அதாவது குறைஞ்சவங்க இருக்காங்க, அங்கே அதிகமான இடஒதுக்கீடு போகுது, இங்கே அதிகமான பேர் இருக்காங்க, அங்கே சரியான விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடைக்கல அப்படிங்கிறக்காண்டி நீங்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிறீங்க. சரி, ரைட், ஓகே. இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தியாச்சு. இப்போ ஒரு ஜாதி கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜாதி அதிகமான எண்ணிக்கையில் மக்கள் இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஜாதிக்காரன் நாங்கள் தான் இங்கே அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திரும்பியும் அந்த ஜாதி பெருமையை பேசாம இருப்பாங்களா? இல்லை இங்க இருக்க அரசியல் கட்சியில உடனே அந்த அதிகமாக இருக்கிற அந்த சமூகத்துக்காக எல்லாமே சலுகைகளை பண்றதுக்கு முன் வருவாங்களா வர மாட்டாங்களா? அதை வச்சு ஒரு அரசியல் நடக்குமா நடக்காதா? அது எப்படி எல்லாருமே ஜாதி ஒழிக்கணும்னு சொல்றீங்க? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இப்போ வந்து தளபதி விஜய் வரைக்கும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடக்கணும், விகிதாச்சார அடிப்படையில் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படி ஜாதியை ஒழியும்? ஜாதியை பார்க்கக்கூடாது, மற்ற பார்க்கக்கூடாதுங்கிறீங்க. அப்புறம் ஜாதியை ஒழிக்கிறது எப்படிப்பா ஒழிப்பீங்க? இங்க வந்து மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணா உடனே ஜாதி ஒழிஞ்சிருமா? அது ஒரு முன்னெடுப்பு. ஆனால் அதை மட்டுமே வச்சுக்கிட்டு ஜாதி ஒழிச்சிருக்கேன்னா அது ஒரு காலத்துல ஒழியாது. இல்லை, ஒருத்தன் தான் பேருக்கு முன்னாடி ஜாதி பேரை அடையாளம் போட்டுக்கிட்டா உடனே அவனை பார்த்தீங்கன்னா ஒரு தற்கொலை மாதிரி அவன் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காதவன், காட்டு முன்னாடி அவன் ஜாதி பேரெல்லாம் போட்டுக்காம பாரு, இவன் படித்த பையனா அப்படி இப்படி பயங்கரமாக ஒரு மாதிரி அவனை சித்தரிக்கிறது. Right, okay. அதாவது தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்கள் எல்லாருமே ஜாதி பேரை போட்டிருப்பாங்க. அவங்களாம் தப்பா தெரியாது, அவங்க பேரை சொல்லி தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஏன் இந்த நாட்டோட பிரதமர் மோடி அவர்களே மோடிங்கிறது என்ன? ஸோ அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு வகை. ஸோ இப்படி எல்லாருக்குமே ஒன்று ஒன்று இருக்கு. ஸோ ஆனால் அது மட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்கொலை மாதிரி தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி அடிப்படையில் அவங்க இட ஒதுக்கீடு வாங்கிடுவாங்க, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வாங்கிடுவாங்க, எல்லாமே கல்வி வரைக்கும் முன்னுரிமை பிரித்து போயிட்டே இருப்பாங்க, மேலே மேலே போயிட்டே இருப்பாங்க.
ஆனா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பேரை வந்துட்டு ஜாதி ஒழிக்கணும் ஜாதி ஒழிக்கணும் அவன் ஜாதி பேரை போட்டாங்கிறது அவனை வந்து தற்கொலை சொல்றது என்ன ஒரு லாஜிக்னு எனக்கு புரியல. ஸோ அதாவது ஒரே ஸ்கூல்ல ஒரே கிளாஸ்ல ஒரே பெஞ்சில் ஒன்னா பக்கத்துல பக்கத்துல இருந்து படிக்கக்கூடிய ரெண்டு மாணவிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒன்று 500க்கு இப்போ எக்ஸாமுக்கு 450 மதிப்பெண் எடுத்திருக்கு, இன்னொன்று 500க்கு 400 மதிப்பெண் எடுத்திருக்குன்னா இந்த 450 மதிப்பெண் எடுத்திருந்தாலும் இந்த மாணவி கேட்கக்கூடிய அந்த இடம் கிடைக்காது. இங்க 400 மதிப்பெண் எடுத்திருந்தாலும் அந்த மாணவிக்கு அவங்க கேட்ட இடம் கிடைக்கும்னா அப்ப ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு பிரிவினை வருமா வராதா? அதாவது வேலைவாய்ப்பு கல்வி பொருள் இல்லாத எல்லாத்துலையுமே உங்களுக்கு வந்து இட ஒதுக்கீடுல இவங்க மேலே போயிட்டே இருக்கும்போது அப்போ அந்த இட ஒதுக்கீடால வேலை கிடைக்காம பின்தள்ளுறவங்களுக்கு அந்த கோபம் உங்களுக்குள்ளே தோணுமா தோணாதா? ப்ராக்டிக்கலாக பேசணும். அதாவது நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, எப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஒரு கால் ஊனமுத்து இருக்கான், ஒருத்தன் நல்ல கால் தடத்தோட இருக்கான், ரெண்டு பேரும் ஓடும் போது அவனுக்கு ஒரு சலுகை கொடுக்கணும்ல, அப்பதான் மேலங்கி வரணும். ரைட்டு, எவ்வளோ ஆண்டு காலம் மேலங்கி வரக்காண்டி போராடுவீங்க? அம்பேத்கர் அவர்கள் அப்போ அந்த சட்டத்தை வச்சுனா அந்த காலகட்டம் அப்படிதான் இருந்துச்சு, அதில் மாற்றுக்கட்டே கிடையாது. அடிமைப்படுத்தினாங்க, தீண்டா இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் ஒளிஞ்சு மேலோங்கி வந்துட்டு இருக்கு சமூகம். இன்னுமே அதே நடைமுறை தான் பழக்கத்துல இருக்குன்னா அது என்ன அரசியல் அமைப்பு சட்டங்கிறது மக்களுக்கானதான், காலத்துக்கு ஏற்ப மாறக்கூடியதுதான். ஸோ அதை மாத்தலாம திருத்தலாம, ஏன் வந்து இன்னுமே அதே தான் பிடிச்சிட்டு நீங்க தொங்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு புரியல. ஸோ எல்லாத்துலேயும் நீங்கள் மாற்ற வேண்டும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை, அதாவது பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சி பண்ணியிருக்காரு. இன்னும் அதாவது அம்பேத்கர் அவர்கள் இப்போ 2026 வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்காரு, சிந்தனை கூச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முற்போக்குத்தனமா எல்லாருமே எல்லாத்தையும் பேசுறீங்கல்ல. அப்போ இதை மட்டும் ஏன் இன்னுமே அதே தான் வச்சுட்டு இருக்கீங்க, அதே எப்படி தொங்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா சிம்பிளா சொல்லட்டுமா, ஜாதியில நீங்க இடஒதுக்கீட்டுல கையெழுத்து வச்சீங்கன்னா உங்களால அரசியலே நடத்த முடியாது. ஜாதி மதமும் அதை வச்சா இங்க வந்து அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எந்த ஒரு அரசியல் தலைவராகட்டும் ஜாதியை ஒழிக்கணுப்பா, என்ன பண்ணணும், ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்வாங்கலாம் பார்க்கலாம். அதை மட்டும் ஒருத்தரும் சொல்ல வர மாட்டேங்க. ஸோ இப்போ கூட 2 நாளைக்கு முன்னாடி இந்த murugan manadu நடச்சுல, அந்த முருகன் மாநாட்டில் ஆந்திராவிலிருந்து வந்த pawankalyan அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா பார்த்தீங்கன்னா ஒரு முருகனின் அவதாரம் அப்படின்னு சொல்லி புகழ்றாரு. ஸோ அங்கே பேசினா வேற யாரும் கூட அப்படி பேசல, ஆனால் ஆந்திராவிலிருந்து வந்த pawankalyan பேசுறதுன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பார்த்தீங்கன்னா ஒரு முருகனுடைய, அது அந்த பசும்பொன் அவருடைய ஆலயத்தையே ஒரு 7ஆம் படை வீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சித்தரா தெய்வம் வாழ்ந்து மறைந்தவர். ஆனால் அவர் ஒரு குறுகிய சாதிய வட்டத்துக்குள்ளேயே இன்னும் அடைச்சிட்டு ஒரு அரசியல் இங்கே நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதை உடச்சிட்டு போயிருக்கார் pawankalyan அவர்கள். அதுக்கு முதல்ல அவருக்கு ஒரு பெரிய சல்யூட் சொல்லணும். ஸோ இப்போ அவரை பற்றி சில பேர் இன்னைக்கு வந்து மீடியாவில் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அவர் வந்து நல்லவர் தான், அவர் வந்து ஜாதி பேரை தேவர் மட்டுக்கார், அதை வச்சு இங்கே ஒரு அரசியல் பண்றாங்க. தேவர் அவங்களுடைய ஓட்டுகளை வாங்குறதுக்கு தென் தமிழகத்துல தேவர் சமுதாய மக்கள் இருக்காங்களே, அவங்களுடைய ஓட்டுகளை வாங்குறதுக்கு பிஜேபி இப்படிலாம் பண்ணுது. ரைட்டு, இப்போ யார் இல்லைன்னு சொன்னா அவர் வந்து ஒரு அரசியலுக்காண்டி பேச வச்சுக்கிறோமே, அது பேசுறது உண்மை. ஆனால் அது அரசியல் ஆதாயத்துக்காண்டி கேட்டீங்கன்னா 100% அரசியல் ஆதாயத்துக்காண்டி. ஏன்னா அந்த மாநாடே அரசியல் ஆதாயத்துக்காண்டி தானே பிஜேபி பண்றாங்க. அது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, யாருமே பார்த்தீங்கன்னா பொதுநலத்துக்காக எதுவும் பண்ணலையே. சரி, அவங்க அதை பண்றாங்க. இங்க உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த அம்பேத்கர் அவர்களையும் பெரியாரையும் தூக்கி தூக்கி பிடிக்கல, அது எதுக்காக? பொதுநலத்தினால பெரிய அதுவுமே அரசியல் ஆதாயத்துக்கு தானே.
இல்லை, அவங்க பண்றதெல்லாம் என்னையா இது? அவங்க பண்றது பார்த்தீங்கன்னா ரத்தனங்களுக்கு தக்காளி சட்னிங்கிற மாதிரி என்ன நீங்க மாறி மாறி குழப்பறீங்கன்னு புரியல. நீங்களும் அரசியல் ஆதாயத்துக்காண்டி தான் பெரியாரையும் அம்பேத்கரும் தூக்கி பிடிச்சிட்டே இருக்கீங்க. ஸோ அப்படிங்கும்போது அதனால தான் இன்னைக்கு நான் இதை பற்றி பேசணும்னு நினைச்சேன். அதாவது ஜாதியை ஒழிக்கணும் இவ்வளோக்குள்ள அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய காலங்காலமாக அதுக்கு எதிராக ஜாதியை ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றவங்க ஜாதியால பிரிவினை பார்க்கக்கூடாது, மேல தாழ்ந்தவங்க கிடையாது, பிறப்பின் அடிப்படையில தான் பிரிவினை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு thirumavalavan அதை தான் கையில் எடுத்துக்காரு, திரும்பியும் அந்த இந்து மதத்தை இழிவுபடுத்துறாரு. இந்துக்கள் ரோசப்படுவாங்க என்னன்னு தெரியல. அதாவது திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதாவது தமிழ் கடவுள் முருகன் இருக்கார்ல, அவரு தமிழ் கடவுள்னு சொன்னீங்கன்னா அப்போ அவருடைய அப்பா அம்மா சிவன் பார்வதி அவங்களும் தமிழர் தானே, பார்வதி தமிழ்ச்சி தானே. ஸோ அப்புறம் ஏன் விநாயகரை மட்டும் தமிழ் கடவுள்னு சொல்ல மாட்டீங்க, அவர் அவன் அண்ணன் தானே அப்படின்னு கேட்காரு. ரொம்ப புத்திசாலித்தனமா. ஏன்னா இந்து கடவுள் இந்து புராண கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க அவங்களுடைய அறிவை பூத்துவாங்க. ஆராசம் இப்படிதான் பூத்துவார். கேட்டால் எல்லாருமே என்ன சொல்றாங்க, இந்து தெய்வங்களை மட்டும் ஏன் வந்து இழிவுபடுத்துறீங்க அப்படின்ட்டு. அங்கே இப்படிலாம் அந்த புராண கதைகள்லாம் சம்மந்தமே இல்லாமல் அவர் பிரிவினைப்படுத்துற மாதிரி இருக்க போய் தான் நாங்கள் அதை விமர்சிக்க வேண்டியிருக்கு அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம மற்ற மதங்கள் சம்பந்தமாகவும் நம்ம பேசலாம், ஆனால் அது வந்து நாகரிகம் கிடையாது. ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு மதத்தை பின்பற்றாங்கன்னா அது அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை நம்புறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய நம்பிக்கை. அதுல இன்னொருத்தவங்க போய் தலையிட்டு நீ ஏன் அதை நம்புற, இது இப்படி இப்படின்னு அந்த பிஹெச் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நேற்று என் வீடியோல இதைத்தான் நான் சொல்லியிருப்பேன். அதாவது ஒவ்வொருத்தவங்க நம்பிக்கை சார்ந்த விஷயத்துல நீங்க இப்போ பிறப்பின் அடிப்படையில பிரிஞ்சு கிடக்கு, சகோதரத்துவம் இல்லை, அதனாலதான் இந்து மதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசு மதமா மாற்ற முடியாது. அதனாலதான் ஏன்னா இந்து மதத்துல தான் பார்த்தீங்கன்னா சகோதரத்துவம் எல்லாமே பிறப்பின் அடிப்படையில் மேலே கீழே இருக்கு அப்படிங்கிறத பேசுறாரு thirumavalavan அவர்கள். சரி, அந்த இந்து மதத்துல அப்படி இருக்கு. ஸோ இப்போ நீங்க தான் பார்த்தீங்கன்னா புரட்சிகரமா இருக்கீங்களே, அப்போ நீங்க வந்து ஆளுகின்ற அந்த திமுக நீங்க தான் கூட்டணியில் இருக்கீங்க. ஸோ அப்போ இந்த பிறப்பின் அடிப்படையில கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையும் எங்களுக்கு வேண்டாம், பிரிவுபடுத்தாதீங்க, குழந்தைகள் நல்லபடியா சகோதரத்தோட அந்த ஸ்கூல்ல போய் படிச்சுட்டு வெளியே வரட்டும். அதாவது அரசாங்கத்தால கொடுக்கப்படக்கூடிய எந்த ஒரு சலுகையும் எந்த ஒரு பிரிவினையும் பிறப்பின் அடிப்படையில் ஜாதியை பார்த்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு முன்மொழிங்களேன், அதுக்காக போராடுங்களேன், ஜாதி ஒழிஞ்சிரும்ல. ஸோ அப்போ உங்களுடைய கண்ணோட்டம் எப்படின்னு பாருங்க. முழுக்க முழுக்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியை வச்சு இந்த மதத்தை வச்சு தான் உங்களுடைய அரசியல் நடந்துட்டு இருக்கு. இல்லைன்னா திரும்பியும் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டுங்கிற மாதிரி thirumavalavan அவர்கள் இந்த இந்து மதத்தை இழிவுபடுத்த வேண்டிய காரணம் என்ன? இந்து மதத்தை இழிவுபடுத்தி இந்து மதத்துக்கு எதிரானங்கிற மாதிரி அப்படி காட்டிட்டே இருந்தாலும் அந்த சிறுபான்மை ஓட்டுக்கெல்லாம் சிந்தாம சிதறாம நம்மளுக்கு வரும் அப்படின்னு இவங்க நம்பிட்டு இருக்காங்க இன்னுமே. ஸோ அதே மாதிரி தான் ஜாதியை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு காலம் ஜாதியை ஒழிக்கிறா முயற்சிகள் எடுக்கவே மாட்டாங்க. ஜாதி உண்மையிலே ஒழிஞ்சிட்டுனா இவங்களால அரசியலே பண்ண முடியாது. இவங்கள்ட்ட வேற அரசியலே கிடையாது. வேற என்ன அரசியல் இருக்கு மக்களுக்கு? நாங்கள் அதை ஒன்றுமே கிடையாது. ஜாதியை வச்சு இந்த மதத்தை வச்சு தான் எங்கள் அரசியலே. ஸோ அதை உண்மையாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்த உடனே எனக்கு இந்த பற்றி நறுக்குன்னு கேட்க தோணுச்சு. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய அந்த கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? பாய்.